கடவுளை திட்டுபவர்களே ஆட்டத்தை வளர்க்கிறார்கள். ஆட்டம் தவறானது என்று கடவுளை திட்டுபவர்கள் திட்டினார்கள். அவர்களே இன்று எப்படியெல்லாம் மக்களுக்கு ஆட்டத்தை வளர்க்க வேண்டுமோ அப்படியெல்லாம் வளர்த்து கொண்டு உள்ளார்கள். பிரதம மந்திரிக்கு ஆட்டம், திமுக கட்சி முதலமைச்சருக்கு ஆட்டம் தேவைப்படுகிறது. மார்கழி மாதத்திலே அவரே சென்று ஆட்டத்தை ஆரம்பித்து துவக்கி வைக்கிறார். வீடுதோறும் கல்வி திட்டம், அது வீதியில்தான் ஆட்டம் போட்டு மக்களுக்கு காட்டுகிறார்கள். சினிமாவில் சொல்ல வேண்டுமா ஆட்டத்திற்கு? பள்ளியில் சொல்ல வேண்டுமா ஆட்டத்திற்கு? வள்ளி கும்மி ஆட்டம் இது ஒரு பக்கம் கொடிகட்டி பறக்கிறது. கோவில் திருவிழா என்றால் அதற்கு மேல் உள்ளது ஆபாசமோ ஆபாசம். அதுதான் கடவுளை வணங்கும் முறையாம். இன்று ஞாயிற்றுக்கிழமை என்றால் மகிழ்ச்சியான ஆட்டமாம். போக்குவரத்து எல்லாம் நிறுத்தி அரசாங்கமே ஆட்டத்திற்கு அனுமதி தருகிறது. இன்னும் நல்லது கெட்டது மறைமுகமாம் ஆட்டங்கள் நடக்கின்றது. அரசு நிகழ்ச்சி என்றாலே ஆட்டம்தான். திட்டுபவர்கள் ஏன் இதை தடுக்கவில்லை? சிந்தித்து பாருங்கள். இது ஆசையை மேலும் தூண்டுவதுதானே. திருக்குறளின்படி அந்த நாளில் பெண்கள் வாழ்ந்ததனால் பெண்கள் வெளியே வரவே கூச்சப்பட்டார்கள், வெக்கப்பட்டார்கள். இதுதான் இறைவன் அவர்களுக்கு கொடுத்த பாதுகாவலர்கள். அதை பாதுகாத்ததால் பெண்கள் பாதுகாப்பாக இருந்தார்கள். ஆட்டம் ஆடுவார்களா? அப்படி என்றால் யார் ஆடியது? அவர்களுக்கு பெயர் அந்த நாளில் தாசிகள். ஏன் ஆடினார்கள்? ஆண்களுக்கு ஆசைகளை வளர்த்தால்தானே அந்த பெண்ணிடம் செல்வார்கள். அப்படி என்றால் ஆட்டம் குடும்ப பெண்கள் ஆடலாமா? ஆடினால் தாசிகள் மாதிரி தானே ஒரு நாள் உங்களையும் மாற்றும். நீங்கள் செய்த பாவம் உங்களுக்கு தெரியாமல் ஆட வைக்கிறது. திருக்குறளின்படி வாழ்ந்தால்தான் எது நல்லது கெட்டது என்று நமக்கு தெரியும். நல்ல வழியில் அது நம்மை வழி நடத்தும். மனதை கண்களை பார்க்கும்படி இருங்கள், தியானம் இருங்கள். படுக்கும்போது ஓம் என்று மனதில் நினைத்து கொண்டு இருங்கள். தூக்கம் விரைவில் வந்துவிடும்.